அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஹோட்டல் ஸ்டைலில் பூரி உருளைக்கிழங்கு தான் இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அரை கிலோ வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நல்லா வேக வச்சு வச்சாச்சு, தோல் மட்டும்தான் எடுக்கணும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, உருளைக்கிழங்கு நல்லா மையாக வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக வேகணும். இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். இது நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். நல்லா பூரிக்கு வந்து நல்லா பூரிலாம் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். பாருங்கள், நல்லா போட்டுட்டி நல்லா புசு புசுன்னு எப்படி உப்பி வர்றதுன்னு. இப்போ ஆயில் விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து ஒரு 50 கிராம் இருக்கும். ஏன்னா இது நம்ம வந்து நிறையா செய்கிறோம். அரை கிலோவுக்கு வெங்காயம் அரை கிலோ, இது வெங்காயம் வதங்குற அளவுக்கு வேணும். பாருங்கள், இப்போ எண்ணெய் காயட்டும். கடுகு வந்து இதில் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் நிறைய இருக்குல்ல, அதனால் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து போட்டுக்கலாம். இது பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து ஹோட்டலில் வந்து இது போடுவாங்க. கொஞ்சம் பொரியட்டும். இது நல்லாயிருக்கும். இந்த பூரி உருளைக்கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு நல்லா பொரிஞ்சிடணும். இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லாயிருக்கும். நம்ம தோசையில் வந்து மசாலா தோசைக்கு வந்து ஸ்டப் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம்.
இந்த அளவு சோம்பு போட்டுக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து வாய்வு, அதனால் இந்த பெருங்காயம், இந்த சோம்பு இதெல்லாம் போடுறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப கருகிற வேணால். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் ரொம்ப கருகிராமல் லைட்டாக ப்ரௌன் கலர் வர்றப்ப நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக வெங்காயம் நறுக்கிட்டு இன்னும் கூட நைஸாக நறுக்கலாம். அப்போ சீக்கிரம் வெந்துடும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பாருங்கள், கடலை பருப்புலாம் வந்து நல்லா கோல்டு கலரில் வந்துடுச்சு, எதுவுமே கருகலை. இது வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். இதுக்கு உப்பு போட்டுக்கலாம், அப்போ சீக்கிரம் வேகட்டும். பாருங்கள், இந்தளவு உப்பு போட்டுக்கலாம். வேணும்னா பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா கோல்டு கலருக்கு வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இஞ்சி வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இப்படி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம பூண்டு போடுறத விட இந்த இஞ்சி வந்து நல்ல வாசமாக இருக்கும் இந்த கிழங்குக்கு. வேகட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வருது. இப்போ வந்து இதில் ஒரு 1.5 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் ஒரு பாதியும். நாங்கள் இவ்வளோ பெருசாக போடுறோன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு யாருக்குமே வந்து காரம் பிடிக்காது. அதனால் சும்மா ஒரு கொஞ்சம் மட்டும் போட்டுக்கிறோம். நீங்கள் வேணும்னா இதில் உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இல்லை மிளகாத்தூள் போடக்கூடாது, ஏன்னா கடையில் மிளகாத்தூள் போட மாட்டாங்க. பச்சை மிளகாய் வேணும்னா காரத்துக்கு நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அதான் நம்ம இஞ்சி போட்டிருக்கோம், லைட்டு காரம் வரும் அதுலேருந்து, அதுவே போதும். பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வருது பாருங்கள் வெங்காயம்.
இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டு கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே வதங்கினா நல்லா இருக்காது. அப்புறம் இந்த கடலப்பருப்புலாம் கருகுன மாதிரி ஆயிரும். வாங்க வந்து பாருங்கள், நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து இந்த அளவு நம்ம வந்து ரொம்ப மசிச்சிடக்கூடாது. ஒன்று ரெண்டாக அங்கே தெரியணும். நம்ம சுத்தமாக நைஸாக நம்ம எடுத்துட்டோம்னா நல்லா பிணைஞ்சு விட்டோம்னா நல்லா இருக்காது. அதனால் பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்கு போட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். பச்சை பட்டாணி கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப போடணும்னு இல்லை. நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. அதனால் நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு இல்லை. இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து ஹோட்டல்லாம் இது யூஸ் பண்ணுவாங்க. இது ஊற்றுனா தான் கொஞ்சம் நல்லா திக்னஸாக வரும். பாருங்கள், இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை மாவு கூட ஊற்றிக்கலாம். பொட்டுக்கடலை மாவு ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடல மாவு வந்து கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் அது வேணாட்டி பொட்டுக்கடலை மாவு நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், கிழங்கு நிறையா இருக்கிறனால நம்ம இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டால் அளவு கரெக்டாக வருது. பாருங்கள், கலர் வந்துடுச்சு பாருங்கள். மஞ்சத்தூள் வந்து பிரச்சனை இல்லை, கூட கொஞ்சம் போட்டாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து சரியாக இருக்குது பாருங்கள்.
சும்மா ஒரு கலருக்காண்டி கேரட்டு போட்டுக்கலாம். நிறையா போடக்கூடாது கேரட்டு, சும்மா கலருக்காண்டி நம்ம போடுறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இன்னும் இது கொதிக்கிற கடலை மாவு வந்து நம்ம போட்ட கடலை மாவு வந்து நல்லா வேகணும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இந்த அளவுக்கு தண்ணி வேணும்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட ஊற்றிக்கங்க. கெட்டியாக இருக்கணும்னா இதுவே போதும். இதுவே வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், உருளைக்கிழங்கு அங்கங்கே இருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து இந்த காயெல்லாம் வந்து வேகக்கூடாது, பச்சையாக தான் தெரியணும். பச்சை மிளகாலாம் பாருங்கள். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்படி இருந்தால் தான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி பிச்சு போட்டுக்கலாம். சிம்பிளாக சீக்கிரமாக உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சிட்டா போதும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டோம். இறக்கையில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இது ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, டேஸ்ட் போயிடும். பாருங்கள், ரொம்ப கலர் இல்லை, லைட்டு எல்லோ கலர் தான். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். காரமே இல்லை. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு 2-3 பச்சை மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலு உருளைக்கிழங்கு மசாலா. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணுங்கள் மக்களே. பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபாலோ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஒரு லைக் மட்டும் மறந்துடாமல் போட்டுருங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா தான். நெய் நெய்னு எதுவும் போடாமல் நம்ம பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். எந்த மசாலாவும் வேகலை, ஆனால் உருளைக்கிழங்கு வெங்காயம் மட்டும் நம்ம நல்லா வேக வச்சிடணும். இதுக்கு வந்து தக்காளி போடக்கூடாது, மெயினாக தக்காளி போடக்கூடாது. அந்த மாதிரியும் செய்யலாம். இது வந்து ஹோட்டலில் உள்ளது மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான்.